திருச்சிற்றம்பலம். ஸ்ரீமத் கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமிகள் அருளிய கந்தபுராணம் தக்ஷகாண்டம் தக்கன் மகப்பெரு படலம். கந்தபுராணம் தக்ஷகாண்டத்தில் மூன்றாவது படலமாக தக்கன் மகப்பெரு படலம் அமைந்திருக்கின்றது. வேதவல்லி என்ற ஒரு பெண், அவள் பிரம்மதேவரின் பாதத்தில் உதித்தவள், நல்லவள், அருந்ததியின் கற்பு போன்ற கற்பினால் சிறந்தவள். அவள் அந்த தக்ஷனுக்கு மனைவி ஆகின்றாள். எனவே உலகம் அனைத்துக்கும் தலைவி ஆகின்றாள். தக்ஷன் வேதவல்லியோடு கூடி ஆயிரம் மைந்தர்களை பெற்றெடுக்கின்றான். தன்னுடைய அந்த ஆயிரம் புதல்வர்களுக்கும் முப்புரி நூல் தரித்தலாகிய சடங்கை வேத விதிப்பிரகாரம் செய்து அதிகாரிகள் அல்லாதவர்கள் ஓதலாகாத வேதங்களின் மந்திரங்களை ஓதும் அதிகாரத்தையும் அந்த ஆயிரம் பேருக்கும் கொடுத்து மேலும் சொல்கின்றான், நீங்கள் எல்லோரும் நல்ல அந்த மானச தடாகத்தை அடைந்து சிவபெருமானை நினைத்து தவம் செய்து பலவாகிய உயிர்களையும் படைக்கின்ற உத்தியோகத்தை பெற்றுக்கொண்டு இவ்விடத்திற்கு வாருங்கள் என்று கூறி அனுப்புகின்றான் தக்ஷன் இந்த ஆயிரம் புதல்வர்களையும். அந்த ஆயிரம் மைந்தர்களும் தக்ஷனை வணங்கி மானசவாவிக்குச் சென்றுகின்றார்கள். சிவபெருமானை நினைத்து மிகப்பெரிய தவத்தை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த இடத்திற்கு நாரதர் என்ற முனிவர் சென்று, இப்படி தவம் கிடந்து பெரிதும் வருந்தி இளைக்கின்றீர்களே, இதனால் பெரும் பயன் என்ன என்று சொல்லுங்கள் என்று கேட்கின்றார். அவர்கள் சொல்கின்றார்கள், முனிவரே கேட்பீர்களாக, தக்ஷன் புதல்வர்களாகிய நாங்கள் சிருஷ்டி தொழிலை செய்யும் பொருட்டு சிவபெருமான் அருளுவதற்காக அச்சிவபெருமானினுடைய பாதங்களை நினைந்து தவத்தை முயன்று செய்கின்றோம். எம்முடைய தந்தையின் கட்டளையினால் இவ்வாறு செய்கின்றோம் என்று சொல்கின்றார்கள். நாரதர் அதை கேட்ட உடனேயே கைதட்டி கைகொட்டி சிரிக்கின்றார். இதுதான் நீங்கள் சிவபெருமானிடம் பெறக்கூடிய வரமா என்று சிரிக்கின்றார். மேலும் கூறுகின்றார், சிவபெருமானையே நினைந்து வணங்கி துதித்து பேசுதற்கரிய அருமையான தவத்தை செய்தும் மூன்று வகையான பாசங்களும் அகலும் வழியில் செல்வதற்கு சிந்தனை செய்ய மாட்டேன் என்கின்றீர்கள். குற்றம் பெருகுதற்குரிய படைத்தல் தொழிலை பெறுவதற்கா நீங்கள் இச்சை வைத்தீர்கள்? நீங்கள் சிறப்பு வாய்ந்த அரிய தவத்தை செய்து வைத்தும் பெற வேண்டுவதை பெரும்ப பெற விரும்பாததனால் நீங்கள் அடையக்கூடிய கதிகளின் கிரமத்தை விளக்கிச் சொல்கின்றேன், கேளுங்கள். நீங்கள் விரும்பும் நெறியில் பிறப்பு என்பது ஒன்று உண்டு. அந்த பிறப்பினால் துன்பம் உண்டாகும். அவற்றின் மேலும் இறப்பு, அஞ்சுவதற்கு உரிய இறப்பு என்று ஒன்று உண்டு. இத்துணை இடரை வருவிக்கின்ற அந்த படைத்தல் தொழில் என்பது தவத்தவர்களாகிய உங்களுக்கு இனிமை செய்வது ஆகுமா?
நீங்கள் விரும்பிய படைத்தல் தொழிலைத்தானே பிரம்மதேவர் இப்பொழுது செய்து கொண்டிருக்கின்றார். பிரம்மதேவர் முன்பு ஐந்து தலைகளோடு இருக்க அதில் ஒன்றை சங்கரராகிய சிவபெருமான் தம் திருக்கரத்தால் கிள்ளி எடுக்கும் பொருட்டு பிரம்மதேவரிடம் உண்டான அகங்காரமாகிய தீமையையும் அதனால் நிலை பெற்ற வசையையும் நீங்கள் இன்னும் நினைக்கவில்லை போலும். என்னையல்லாமல் தலைமை கடவுள் என்று ஒருவர் இல்லர், படைப்போனாகிய நானே யாவர்க்கும் முதலில் உள்ளவன் என்று கூறி பிரம்மதேவர் திருமாலோடு பல நெடுங்காலம் போர் செய்து பரம்பொருளை ஜோதி வடிவில் கண்டு அச்சோதியை தேட அன்னப்பறவை வடிவெடுத்த கதையையும் நீங்கள் அறிந்திலீர்கள் போலும். நெய் எள்ளில் நிறைந்து நின்றார் போல எங்கும் நிறைந்த நெற்றிக்கண்ணராகிய சிவபெருமான் அனைத்தையும் சிருஷ்டி செய்திடவும் அவையெல்லாம் நம்மால் சிருஷ்டிக்கப்பட்டன என்று அந்த பிரம்மதேவர் வஞ்சனை என்று சொல்லப்படும் மலப்பிணிப்பின் வலியால் அகந்தை கொண்டிருப்பார். நல்ல தவமுடைய முனிவர்களே, பற்று காரணமாக முழுது உயிர் படைக்கும் பான்மையினால் அனைத்து உயிரையும் படைக்கும் தொழிலை பெற்றுக்கொள்ளும் இயல்பினால் வீண் பெருமையே அல்லாமல் வேறு என்ன பேறு கிடைத்திடக்கூடும் உங்களுக்கு? தங்கத்தினால் செய்யப்பட்டது என்பதற்காக விலங்கை தங்களது கால்களில் யாராவது பூட்டிக் கொள்வார்களா? அப்படி பூட்டிக் கொண்டால் அது விவேகமாகுமா? எவ்வளவு எவ்வளவு இன்பத்தினை விரும்புகின்றார்களோ அவ்வளவு அவ்வளவு துன்பம் வந்தே சேரும். அவ்வாறு ஆதல் சத்தியம். நீங்களும் படைத்தல் தொழிலை விரும்பி அதில் நிற்றலை செய்தீர்கள் என்றால் ஒரு காலத்தில் வெறுப்புற்று மிக்க துன்பமாகிய கடலில் மூழ்குவீர்கள். அல்லாமலும் இறைவனை மறந்து படைக்கின்ற யாமே பரபிரம்மம் என்று மனத்தில் நினைத்தலையும் கூட நீங்கள் செய்வீர்கள். அதனாலே பொருத்தமற்ற கொடிய வினைகளை மிகுதியும் செய்வீர்கள். இவற்றால் மயக்கம் கொள்வீர்கள். இறைவனோடு ஒன்றிய பேரறிவை விட்டுவிட்டு விலகி நடப்பீர்கள். கேட்டுக்கு காரணமான இந்த படைப்புத் தொழிலில் மேற்கொண்டிருக்கின்ற இச்சையை விட்டுவிடுங்கள். உயர்ச்சி மிக்க நிலையில் நின்று கொண்டு முக்தி அடைவதற்கு முயன்று அதற்குரிய காரியங்களை செய்யுங்கள். சம்பாதிக்கப்படுவது என்பது அது முக்தி நெறி ஒன்றுதான். வினை ஈட்டத்திற்கு உரியதாகிய இந்த உலகில் அழிவில்லாத தவத்தை செய்து பெறுதற்கரிய வீடு பேற்றை பெற்றவர்கள் அளவில்லாதவர்கள். அந்த மோட்சத்தை முக்தியை பெறுவதை மேற்கொண்டு முயல்பவர்களும் அளவில்லாதவர்கள். அப்படி மோட்சத்தை பெற முயல்பவர்களது சில இயல்புகளை நான் சொல்கின்றேன், கேட்பீர்களாக.
முக்தியை விரும்புபவர்களுக்கு சுற்றம் என்று சொல்லப்படுபவர்கள் சிவபெருமான் திருவடிக்கு தொண்டு செய்யும் சிவன் அடியார்களே ஆவார்கள். சிவன் அடியார் அல்லாமல் வேறு சுற்றம் முக்தியை விரும்புபவர்களுக்கு இல்லை. சிவபெருமானுடைய திருவடித்தாமரைகள் இல்லாமல் மற்றொன்றிலே பற்று இல்லாதவர்கள் அந்த முமுக்ஷுக்கள். இவ்வாற்றால் மிகவும் இனியதான பண்பினை உடையவர்கள், குற்றமற்றதான ஒப்பில்லாத கோட்பாட்டை மேற்கொண்டவர்கள், மோட்சத்தை விரும்பி அதை அடைவதற்கு தவ முயற்சி செய்பவர் ஆகிய அவர்கள் நீக்குவதற்கு அரிதான மாசினை நினைப்பிலிருந்தும் நீக்கியவர்கள், திருவருளால் அனுகிரகிக்கப்பட்ட ஞான அறிவால் மிக்கவர்கள், சிவபெருமானை அணுகி எக்காலத்திலும் மாற்றமற்ற பெருவாழ்வு படைத்தவர்கள் அவர்கள். அதனாலே பேசுவதற்கு அரியதும் ஒப்பற்றதுமான பெருமையை பெற்றவர்கள் அந்த முமுக்ஷுக்கள். மோட்சத்தை விரும்புபவர்களின் இயல்பு இது. எனவே அவர்களைப் போலவே மற்றொரு பற்று இன்றி அடைவதற்கு உரிய மேன்மை உடைய அந்த வீட்டு நெறியை பேணி குற்றமில்லாத அருட்செல்வத்தை பெற்று மோட்சத்தை அடையக் கடவீர்கள். நல்ல எண்ணம் இல்லாத உங்கள் தந்தையின் கட்டளையை விட்டுவிடுங்கள் என்று நாரத முனிவர் உபதேசிக்கின்றார். முடிவில்லாத வீடு பேற்றினை அடைவதற்குரிய ஊழினை உடைய அந்த புதல்வர்கள் ஒரு பக்கத்தில் ஒன்று சேர்ந்து ஆலோசனை செய்து, இந்த உபதேசம் நம் தந்தையின் சொல்லை விட மிகச் சிறந்தது, தந்தையின் கட்டளையை விட உயர்ந்தது என்று புத்தி பண்ணி குருவாய் எழுந்தருளிய நாரத மகாமுனிவர்களின் திருவடிகளை வணங்கி துதிக்கின்றார்கள் இந்த ஆயிரம் பிள்ளைகளும். தம்மை துதிக்கின்ற தக்ஷனின் புதல்வர்களை பெருமை பொருந்திய முதுகு தைவந்து சிவபெருமானின் புகழை எடுத்துச் சொல்லி வீடு காதலிக்கும் தவத்தவர்கள் நிற்கும் நிலையை தெளிவித்து அதற்குரிய மந்திரங்களையும் கிரியைகளையும் பயிலச் செய்து அவர்களது பழைய எண்ணத்தை மாற்றி ஒன்றாகிய வீட்டு நெறி உண்மையை உபதேசித்தார் நாரத மகாமுனிவர். வேறானதும் ஒன்றானதுமான முக்தி உண்மையை உபதேசம் செய்து, குமரர்களே, நீங்கள் எல்லோரும் முறைப்படி ஆராய்ந்து வேதசாஸ்திரம் கூறுகின்ற முறைகளை அனுஷ்டித்து இவ்வாற்றால் அழிவில்லாத சிறந்த தவங்களை செய்து எல்லையற்ற முக்தி நெறியில் செல்லக் கடவீர்கள் என்று கூறி நாரத முனிவர் ஆசிகளை கூறியருளி உபதேசமும் செய்து ஆகாய மார்க்கத்தின் வழியே விரைந்து சென்றார். அந்த நாரத மகாமுனிவரை புகழ்ந்து அவருடைய பொன்போலும் பாதங்களின் மீது உவகையோடு வணக்கம் செய்து நாரத முனிவர் முன்னர் உபதேசித்த முக்தி நெறி இயல்புகளை நினைத்து மோகம் முதலிய குற்றங்கள் முழுவதையும் நீக்கி மௌன விரதர்களாய் தக்ஷனின் புதல்வர்களெல்லாம் அந்த இடத்தில் செய்தற்கரிய தவத்தை செய்தார்கள். அரிய தவங்கள் பலவற்றையும் செய்து அப்புதல்வர்களெல்லாம் முக்தியை அடைந்தார்கள். பெரிய தவங்களை செய்த தக்ஷன் தம் புதல்வர்களின் இந்த நிலைமை இத்தகையது என்று இதுவரை தெரியவில்லை.
என்று அங்கே நடந்தவைகளையெல்லாம் அறிந்து கொள்கின்றான். மானச தடாகத்தின் கண்ணே நீக்குதற்கரிய தவத்தை மேற்கொண்டவராய் மௌன நிலையிலிருந்த என் குழந்தைகளிடம் நாரத முனிவர் மனச்சங்கல்பம் செய்து கொண்டு வந்து வீட்டு நெறிக்குரிய முக்தி நெறிக்குரிய ஞானம் முழுவதையும் உபதேசித்து என் கட்டளையை குற்றம் உடையது என்று விலக்கி மேலான முக்தி இன்பத்தின் கண் அவர்களை செல்லும்படி செய்து ஆகாய வழி கொண்டு சென்று விட்டான் என்று கேள்விப்படுகின்றான். தன் மைந்தர்கள் ஆயிரம் பேரில் ஒருவரும் எஞ்சி நிற்காமல் அனைவரும் நாரத முனிவர் உபதேசித்த அந்த முக்தி நெறியில் நின்று வீடு பேறு எய்தினார்கள். இனி எனக்கு மக்கள் இல்லையே என்று தெரிந்து வருத்தமுற்று துன்பமுற்று மீண்டும் ஆயிரம் பேர்களை ஆயிரம் புதல்வர்களை பெறுகின்றான் தக்ஷன். தொடர்ந்து தக்கன் மகப்பேறு படலத்தை சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.